கிரஹீத்வா பிரேக்ஷமாணாசா பர்த்துக்க விபூஷணம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத். இந்த ஸ்லோகம் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் உள்ளது. முப்பத்தி ஆறாவது சர்க்கத்தில் உள்ளது. ஹனுமான் கொடுத்த கணையாழி மோதிரத்தை சீதை பெற்றாள். ராமனையே முன்னே கண்டா போலே அணைத்துக் கொண்டாள். ராமனும் சீதையும் அப்படியே அந்த அணைப்பில் இருக்கட்டும் என்று நேற்று பார்த்திருந்தோம். இனி தொடர்ந்து சரித்திரத்தை பார்க்கலாம். அந்த மோதிரத்தை பெற்ற சீதையின் நிலையை கம்பர் விளக்குகிறாள். வாங்கினள், முலைக்குவையில் வைத்தனள், சிரத்தால் தாங்கினள், மலர்கண் மிசை ஒற்றினள், தடந்தோள் வீங்கினள், மெலிந்தனள், குளிர்ந்தனள், வெதுப்போது ஓங்கினள், உயிர்த்தனள், இது என்னது எனல் ஆமே. சீதை எப்படி தவித்தாள், அவள் திருமேனி எப்படியெல்லாம் மாறுதலை அடைந்தது என்று கம்பர் கூறுகிறார். வாங்கினள், கணையாழியை பெற்றாள், அதை தன் திருமார்போடே அணைத்து கொண்டாள், தலையில் தாங்கினாள், தன் திருக்கண்களில் ஒற்றிக் கொண்டாள், தன்னுடைய திருத்தோள்கள் மலர்ந்து வளரப் பெற்றாள். ஆனால் அந்த ராமன் கூட இல்லையே என்று ஓர்புறம் மெலிந்தாள். அவன் இருந்தா போலே நினைத்து குளிர்ந்தாள். இப்படி பலவாறும் சீதைக்கு மாறுதல்கள் ஏற்பட்டன. இது இத்தனையும் நாம் கண்கூடாக காணும்படிக்கு பாடிக் கொடுத்த கம்பருக்கும் வால்மீகிக்கும் எத்தனை நன்றி சொன்னாலும் தகும். என்றோ பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த கதையை இன்றும் நாம் அனுபவிக்கும்படிக்கு செய்து கொடுத்தார்கள். கணையாழி மோதிரத்தை ஹனுமான் கொண்டு போய் கொடுத்தாரே, இதில் உள்ளூர ஒரு பொருள் உள்ளது. அதை ஸ்ரீ வேதாந்த தேசிகன் வெகு நேர்த்தியாக விளக்கமாக சாதிக்கிறார். தர்ப்போதக்ர தசேந்திரியானன மனோநக்தஞ்சராதிஷ்டிதே தேகேஸ்மின் பவசிந்துனா பரிகதே தீனாம் தசாம் ஆஸ்ரிதா அத்யத்வே ஹனுமத்சமேன குருணா பிரக்யாபிதார்த்த புமான் லங்காருத்த விதேகராஜதனயான் நியாயேன லாலப்யதே. இது ஒரு அழகான ஸ்லோகம். இந்த கருத்தை அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹனுமான் கொண்டு போய் மோதிரத்தை கொடுத்தது வெறும் கதை நிகழ்வு மட்டுமல்ல, அது நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை. சீதையை ஒரு ஜீவாத்மாவாக நினைத்துக் கொள்ளுவோம். சீதை நான்கிற ஒரு ஆத்மான்னு வைத்துக் கொள்ளுவோம். ஒரு ஒப்பு நோக்கு பார்வை, ஒரு ஜீவனாக கொள்வோம். சீதையை அசோகவனத்தில் சிறை வைத்தனர். ஒரு ஜீவன் இந்த உடலுக்குள்ளே கர்மத்தின் பொருட்டு சிறைப்பட்டு கிடக்கிறான். அங்கு அசோகவனத்தை உப்புக்கடல் சூழ்ந்திருந்தது. இங்கே நாம் சம்சாரம் என்னும் பெருங்கடல் சூழ துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
அங்கே சீதையை ராவணன் துன்புறுத்தினான், தன் ஆசைக்கு இணங்கச் சொன்னான். இங்கே நம்மை நம் மனம் துன்பப்படுத்துகிறது, தன் பக்கல் பிடித்து இழுத்துகிறது. மனம் போனபடிக்கு நாம் போக வேண்டும் என்ன அது துன்பம் கொடுக்கிறது. அங்கு சீதைக்கு துன்பம் கொடுத்த ராவணனுக்கு பத்து தலைகள். இங்கே நம்மை தன் பக்கல் வலுக்கட்டாயமாக இழுக்கும் மனதுக்கு பத்து தொண்டர்கள். கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து. அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, தோலு முதலான ஞானேந்திரியங்கள், வாக்கு, பாணி, பாத, பாயு, உபஸ்தம் கர்மேந்திரியங்கள். இந்த பத்து தொண்டர்கள் தான் மனமென்னும் ராவணனுக்கு. அங்கே ராமனுக்கென்னாயித்தென்னு சீதை அறியாள், சீதைக்கென்னாயித்தென்னு ராமன் அறியான். ஒருத்தருக்கொத்தர் செய்தி தெரியாது. அதை போலே பகவானை பத்தின செய்தி நமக்கு தெரியல, தவித்து கொண்டிருக்கிறோம். சம்சாரத்தில் விழுந்தோம், இறைவனை மறந்திருக்கிறோம், அதனால செய்தி தெரியவில்லை. அங்கே ராமனை பத்தி சீதைக்கு அறிவிக்க ஆஞ்சநேய சுவாமி எழுந்துருளினார். இங்கே பகவானை பற்றி நமக்கு எடுத்து சொல்ல ஆச்சாரியன் வருகிறார். நம்முடைய ஆச்சாரியன் தானே பெருமானை பற்றி நமக்கு எடுத்து கூறுகிறார். அங்கே ராமதூதன்னான் என்று உறுதிப்படுத்த அடையாளமாக ராமநாமம் பொறிக்கப்பட்ட மோதிரத்தை ஹனுமான் எடுத்து போனார். இங்கே பெருமானுடைய தூதன், பெருமானுடைய பிரதிநிதி என்று நாம் நம்ப வேணுங்கிறதுக்காக ஆச்சாரியன் சங்கு சக்கரம், சங்க சக்கர பொறியை அந்த கோலை தன் கைகளிலே கொண்டு நமக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து விடுகிறார். இந்த தோளில் சக்கராங்கிதம், சக்கர முத்திரை, இந்த தோள் இந்த இடத்தில் சங்க முத்திரை. இதை ஒத்துவதைத்தான் சம்ஸ்காரம், பஞ்சமுத்திரை, முத்திரை. ஐந்து ஆயுதங்களையுமே நாம் தரித்திருக்க வேண்டும். ஆனா தற்போது ரெண்டு ஆயுதங்களை பெருமானுக்கு பிரதிநிதியாக தோள்களில் தாங்கிக் கொள்ளுகிறோம். அங்க மோதிரம் கொடுக்கப்பட்டது, இங்கே நமக்கு பஞ்சசம்ஸ்காரத்தும் போது சங்க சக்கர லாஞ்சனம் நடக்கிறது. எவ்வளவு ஒத்துமை பார்த்தோமா? அதைத்தான் தேசிகன் ரொம்ப ஆச்சரியமா விளக்கி இருக்கிறார். அங்கு நடந்தது இங்கு நடந்தது ஒரே மாதிரி தான், ஆனா அதுல வித்தியாசம் இருக்கிறது. அங்கே சீதை ராவணனுடைய துன்புறுத்தலுக்கு இணங்கவில்லை. ஆனா இங்கே நாம் ஒவ்வொருத்தரும் மனம் கொடுக்கும் நிர்பந்தத்துக்கு இணங்கி விட்டோம். அங்க ராவணனுக்கு அவ ஒத்து போகலே, இங்கே நம்ம ஒத்து போயிட்டோம். அங்கே ராமன் செய்தியும் சீதை அறியாள், சீதை செய்தியும் ராமன் அறியான். ஆனா இங்கே பெருமானை பற்றித்தான் நாம் செய்தி அறியாம தவிக்கிறோம். நம்மளை பத்தி பெருமான் மறந்தே போயிடலை, அவர் ஞாபகம்தான் வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் தானே நாம் உஜ்ஜீவனம் அடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு ஆழ்ந்த கருத்து கணையாழி மோதிரத்தை கொடுத்ததில் உள்ளது. அது மட்டுமல்ல, இந்த மோதிரம் கொடுக்கும் பிரகரணத்தில் எப்ப வால்மீகி ராமாயண உபன்யாசம் பிரவச்சனம் பிரபாஷணம் நடக்கிறதுன்னு வச்சுங்கோ, பல இடத்துலையும் பங்குனி மாசம் வந்துட போறது. இப்போ வந்துட்டாலே ராமாயண உபன்யாசம் ஒன்பது நாள் நவாகம் வைப்பார்களோ இல்லையோ. ஒரு பக்கம் கர்ப்போத்சவம், அப்படின்னா ஸ்ரீராமநவமி அன்னியோட முடிஞ்சிடும். இன்னொரு பக்கம் ஜனனோத்சவம் ஸ்ரீராம நவமி அன்னிலிருந்து தொடங்கி ஒன்பது நாட்கள் நடக்கும். எத்தனை ஒரு நூறு இடத்துலயா நடக்கும்னு வச்சுங்களேன். அத்தனை உபன்யாசகர்கள், அத்தனை சொற்பொழிவாளர்கள் எல்லாம் பேசுவா. அதுல இந்த கட்டம் வரும் இல்லையோ, ஆறாம் நாள் ஏழாம் நாள் வந்துடுச்சுன்னா கணையாழி கொடுத்தல், அங்குளிய கப்பிரதானம்னு வரும். அப்ப தங்கத்துல நிஜமாவே மோதிரம் பண்ணி உபன்யாசகருக்கு அணிவிப்பார்கள். யார் உபன்யாசத்தை நடத்துறாளோ அவர்கள் ஸ்வரண தங்கத்துல சின்ன மோதிரம் பண்ணி அதுக்குன்னு உபன்யாசகர் ஊர்ல வந்து இறங்கின உடனேயே அவர் விரல் அளவெல்லாம் எடுத்துன்னு போவா. முதல் நாள் எடுத்துனுட்டா ஆறாம் நாள் ஏழாம் நாளுக்குள்ள கொண்டு வந்து போட்டு விட்டுருவாளோ இல்லையோ. அது அந்த நாள்ல நடந்திருந்தது. இந்த நாள்ல எல்லாமே பணம் சம்பாவனையாக போயிற்று. இப்பாரும் பழம் கொண்டு வந்து கொடுக்கறதோ, முந்திரி பருப்பு திராட்சை அது இது கொண்டு வந்து கொடுக்கறதோ, மற்ற அரிசி பருப்பு வெல்லம் கொண்டு வந்து கொடுக்கறதோ ரொம்ப குறைஞ்சு போச்சு. வாங்க போறவாளுக்கு அதுக்கு பொறுமை இல்லை. பண்ற உபன்யாசகருக்கு அதை எடுத்து வச்சிருந்து அதன் மூலம்தான் சோறு உண்ண வேணும் என்கிற நிர்பந்தமும் இல்லை. எல்லாம் இன்னைக்கு டிடி செக்கு பணம் என்று மாறிவிட்ட காலம். அது எவ்வளவு தூரம் செல்லுகிறதுன்னு பார்ப்போம். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அந்த பணத்தை வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. வச்சுருந்தா அதே வெல்லமும் அரிசியும் அதே நெய்யும் தானே வாங்கி ஆக வேண்டும். அதைத்தானே சமைத்து உண்ண முடியும். எதுக்கு சொல்ல வந்தேன், இப்ப புடவை வேட்டி வாங்குறது, பட்டாபிஷேகம் நாள் புடவை வேட்டி வாங்கி சமர்ப்பிப்பது, அது நூல் புடவையா கூட இருக்கலாம். ஆனா அது ஒரு மரபு அப்படின்னு ஒரு வழக்கம் ரொம்ப நாளா வச்சுட்டு இருக்க இல்லையோ. இப்போ வேண்டாம் தங்க மோதிரம் போட முடியல, எங்களால முடிஞ்சது மரத்தாலையான மோதிரம் போடலாம், மோதிரம் தானே முக்கியம் இப்போ. ஆக பாரு, இப்ப நீங்க வந்து மோதிரம் போடணுங்கிறதுக்காக அடியேன் சொல்லிட்டு இருக்கல. இப்போ இருந்தாலும் நடந்துன்னு வந்துட்டு இருக்கிற மரபு என்னங்கிறதுக்காக கூறினேன். அந்த மோதிரத்தை நாம மறந்துடக்கூடாது. அதுல ராமநாமம் பொறிக்கப்பட்டிருக்கிறது ஞாபகம் இருக்கணுங்கிறதுக்காக எத்தனை ரிச்சுவல்ஸ் ஏற்படுத்தி வச்சிருக்கா பாருங்க. இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் வீணு நம்ம சொல்லிட்டு போயிடுறோமே, இது இருக்க இருக்கத்தான் நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். இல்லைன்னா பல விஷயங்களை நாம மறந்தே போயிடுவோம். அதை நம்ம வீட்லயும் ஞாபகப்படுத்திக்கணும்னால் இது ஒரு வழி. ஏன் அவரவர்கள் சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணும்போது இந்த மோதிரத்தை கொடுக்கிற கட்டத்து வந்தால் அதுக்குன்னு தனியா அன்னைக்கு ஒரு சின்ன உற்சவமே வீட்டுல பண்ணிடுவா. பெருமானுக்குன்னு ஏதானு சமர்ப்பிக்கிறது, ஒரு கேசரி பண்ணி சமர்ப்பிச்சோம், சக்கரை பொங்கல் சமர்ப்பிச்சோம், லட்டு பண்ணி சமர்ப்பிச்சோம், நீர்மோர் பானகமான சமர்ப்பித்தோம், ஏதோ ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கோம் இல்லையோ. ஏன்னா மோதிரத்தை பெற்றது அவ்வளவு உயர்ந்த செயல். ஒரு ஆச்சாரியன் எப்படி சிஷ்யனுக்கு தான் பெருமானையே போய் அறிவிக்கிறானோ அதை போலத்தான் ராமனுடைய பெருமையை அவன் செய்தியை ஹனுமான் சீதையினிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தார். ஒரு நாளாவது இன்றைய தினம் நேற்றைய தினம் இந்த மோதிர அனுபவத்தை, மோதிரத்தை கொண்டு போய் கொடுத்தத்தை அனுபவிக்கக்கூடிய பேரு நமக்கும் கிட்டிற்று. அனைவரும் அதை எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். சீக்கிரம் முடிஞ்சு போயிடும், சுந்தர காண்டமும் முடிஞ்சு போயிடும், ராமாயணமும் முடிஞ்சு போயிடும். ஆனா ஹனுமான் கொண்டு போய் மோதிரத்தை கொடுத்து அந்த ஒரு நிமிஷம் ராமனையே அணைத்தா போலே சீதை நினைத்து கொண்டு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் அழுகே என்ன ரெண்டும் மாறி மாறி நின்ற திருக்கோலம், அது மட்டும் நம்ம கண்ணை விட்டு நீங்கவே கூடாது.
ஆக வேதாந்த தேசிகன் சொன்னபடிக்கு ஆச்சாரியன் தான் நமக்கு மோதிரத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். அதாவது பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கிறார். இன்றைக்கு நாம் அந்த ஆழ்வார் ஆச்சாரியர்களை தற்போது தரிசிக்க போகிறோம். சென்னையில் ஏழு கிணறு, அங்கிருக்கும் பேரக்ஸ் சாலை, அதிலே பக்த ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், அங்கிருக்கும் ஆழ்வார்கள், இதோ அனைவரையும் தரிசிக்கிறோம். முதலில் சுவாமி நம்மாழ்வார், பிரபன்ன ஜன கூட்டஸ்தர். நம்மாழ்வாருடைய நிழல், நம்மாழ்வார் அங்கியன்னால் இவர் அங்கம் என்று பேசப்படும் திருமங்கையாழ்வார் கையில் வாளேந்தி மறுபுறத்தில் கேடயமேந்தி ரொம்ப ஆச்சரியமா எழுந்தருளியிருக்கிறார். நம்மாழ்வாரை சேவித்தோம். கலியன் திருமங்கையாழ்வார் இதோ கைகளில் மணி ஏந்தி கொண்டு பல்லாண்டிசைத்து கொண்டே இருக்கும் பல்லாண்டென்னு காப்பிடும் பான்மயன் பெரியாழ்வார், அவரையும் சேவித்துக் கொள்ளுகிறோம். அப்ப நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார் இவர்கள்லாம் ஒரு சன்னதியில் மூலமூர்த்திகளாக உள்ளார்கள். மற்றொரு புறத்தில் இதோ மூலவர் பகவத் ராமானுஜர் பெரிய திருக்கோலத்தோடே உள்ளார். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோ சதயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. அந்த சரணம் ராமானுஜருடைய திருவடிகளையே சரணமாக பற்றுகிறோம். யதி புனரவதாரம், இதோ அவருக்கு பக்கத்தில் ஆதிசேஷ பீடத்தில் எழுந்துருளி இருப்பவர் சுவாமி மணவாள மாமுனிகள். அவரும் ஆதிசேஷ அவதாரம், ராமானுஜரும் ஆதிசேஷ அவதாரம், மணவாள மாமுனிகளும் ஆதிசேஷ அவதாரம். மேலும் பெருமை, ராமானுஜரே மறுபடியும் வந்து திருவவதாரம் செய்தார் என்னும் பெருமை கோயில் மணவாள மாமுனிகளுக்குள்ளது. அவர்களை சேவித்துக் கொண்டோம். பக்கத்தில் பல உற்சவர்கள் எழுந்துருளி உள்ளார்கள். இதோ சேனை முதலியார சேவிக்கிறோம், விஸ்வக்சேனர். பக்கத்தில் அனந்தாழ்வான், திருமலையில் திருப்பதி வெங்கடேச பெருமானுக்கு பூந்தோட்டம் அமைத்து புஷ்ப கைங்கரியம் செய்த அனந்தாழ்வான், அவரை தரிசிக்கிறோம். பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் எழுந்துருளி உள்ளார். இவர்களெல்லாம் உற்சவமூர்த்திகளாக சேவை சாதிக்கிறார்கள். ஆழ்வார்கள், ஆச்சாரியர்களை, இவர்களை தரிசிக்கும் பாக்கியத்தை என்று பெற்றோம். எதற்காக கூறினேன்? இந்த ஆச்சாரியர்கள் தான் ஸ்ரீ வைஷ்ணவ மரபிலே பல உட்கருத்துக்களை சாதித்தார்கள். அப்படித்தான் வேதாந்த தேசிகன் இந்த கணையாழி மோதிரத்தை கொடுப்பது ஒரு குரு, ஒரு ஆச்சாரிய நமக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கிறா போலே, அவர் சங்க சக்கர லாஞ்சனம் பண்ணுகிறா போலேன்னு சாதித்தார். இனி அவர் அருளோடேயே இந்த சர்க்கத்தின் மீதத்தை பார்ப்போம். வாங்கினள் சீதை அந்த மோதிரத்தை பெற்றாள், மிக்க ஆனந்தத்தோடு இருந்தாள். விக்ராந்தஸ்துவம் சமர்த்தஸ்துவம் பிராக்ஞஸ்துவம் வானரோத்தம ஏனேதம் ராட்சசபதம் துவயா ஏகேன பிரதர்ஷிதம். இவ்வளவு பெரிய கடலை தாண்டி வந்தாய், சாமர்த்தியத்திலும் ஆற்றலிலும் மதியூகத்திலும் ஹனுமன் உன்னை போல ஆறு இருக்க முடியும்? இப்பேற்பட்ட மோதிரத்தை இத்தனை தூரம் கொண்டு வந்து கொடுத்தாயே. பிரேஷயிஷ்யதி துர்தர்ஷா ராமோன கியபரீட்சிதம். யோசித்து பார்த்தால் உண்மை புரிகிறது. யாராரை எந்தெந்த காரியத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்று யோசித்துத்தானே அந்த காரியத்தை அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதைத்தானே திருக்குறளே கூறுகிறது. ராமன் உன்னை என்னிடத்தில் அனுப்பி இருக்கிறார் என்றால் அப்ப எவ்வளவு தூரம் சிந்தித்து அனுப்பி இருப்பார். நான் தான் புரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டேன். குஷலி யதி காகுத்ஸ்தா கிம்ன சாகர மேகலாம் மகீம் தகதி கோபேன யுகாந்தாக்னி ரிவோத்திதா. ராமன் சுகமே இருக்கிறான் என்றால் இதுவரை ஏன் இந்த கடலை கடந்து வரவில்லை? அவர் இருந்த இடத்திலே இந்த ஓர் அம்பு விட்டிருந்தால் என்னை மீட்டிருக்கலாம். ஏன் அவர் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்? இப்ப எனக்கு பல சந்தேகங்கள். ராமன் சுகமே இருக்கிறாரா? என்னை ஞாபகப்படுத்திக் கொள்ளுகிறாரா? நண்பர்களோடு பழகுகிறாரா? மன வலிமை குறையாமல் இருக்கிறாரா? கச்சின்ன வியததே ராம கச்சின்ன பரிதப்யதே கச்சின்ன தீன சம்பிராந்தா காரியேஷு ச நமஹ்யதி. இனி காரியங்களில் ஈடுபடாமல் சோர்வடைந்து விடாமல் நன்ன தெம்பா இருக்காரா? வேண்டியதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாரா? கௌசல்யாயாஸ் ததா கஷ்டித் சுமித்ராயாஸ் ததைவச்ச. கௌசல்யை பத்தியும் சுமித்ரையை பத்தியும் பரதனை பத்தியும் ஏதேனும் செய்தி உண்டா? மன் நிமித்தேன மானார்கா கச்சிச்சோகேன ராகவா. என்னை நினைத்து எப்போதும் சோகப்படுகிறாரா? என்னை அடையவில்லையே என்று தெரிந்து அதற்காக முயற்சி எடுக்கிறாரா? அவர் வருவாரா? வந்து என்னை காத்து கொண்டு போவாரா? மயாவினா சுஷதி சோகதீனம் ஜலக்ஷயே பத்ம விவாகன. என்னை பிரிந்து ஒரு தாமரை தண்ணீரை பிரிந்தால் எப்படி வாடி போகுமோ அதை போல் ராமன் வாடி இருக்கிறாரா? அல்லது என்னை மறந்து விட்டாரா? ஹனுமன் இது இத்தனையும் தேவரீர் தான் எனக்கு சொல்ல வேண்டும் என்று சீதை வினவ ஆச்சரியமாவ பேசுறத கேட்டிருந்த ஆஞ்சநேயர் பதில் கூறப் போகிறார். கேட்போம்.